Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிட்லாம். அதே டைமில் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு 10-15 முந்திரி பருப்பு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கிறேன். இது நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த அளவு வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு நான் 1 கப் துருவன தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதையும் நல்லா வறுத்துடலாம். இதை சிம்மில் வச்சு வறுத்துருங்க. அப்போ தான் வந்து அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் போயிடும். ஒரு 4 நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும். கடைசியில் தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கலர் மாறாமல் வறுத்துக்கோங்க. தேங்காய் வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 1/4 கப்புக்கு பாதி அளவு இருக்கிற மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் 3/4 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாம். இதுக்கு அளவு என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கப் தேங்காய்க்கு 3/4 கப் நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான் அளவு. நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும், அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்கிற தேங்காயில் இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்திக்கலாம். இப்போ இதோட வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்திக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இது இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கையில் நெய் தடவிட்டு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ஈஸி, சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே டைமில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.